Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur Odikadu கிராமம். பார்த்தீங்கன்னா அறுபதாங்குருவை நடவு நட்டு இருபத்தி ஆறாவது நாள். பயிர் வந்து வளர்ந்துருக்கு, பச்சை கட்டியிருக்கு, பார்க்கலாம். பயிர் பச்சை கட்டியிருக்கு. தூர் வந்து நார்மலாக வந்திருக்கு, ரொம்ப அதிகமான தூர் இல்லை, தூர் வந்து கம்மியாக இருக்குது. பயிர் வந்து திடமாக இல்லை, மெலிசாக இருக்குது. தாள் வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்குது, திடமாக இல்லை. நம்ம வேறு எதுவும் பெருசாக எதுவும் கொடுக்கல, ஈயம் மட்டும்தான் நம்ம கொடுத்துன்னு வரோம். தயிர் கரைசல் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சேடையில் கொடுத்தோம், அப்புறம் தண்ணியில் பாசிருக்கோம், தயிர் கரைசல் கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது வந்து கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, ஈயம், கொஞ்சம் பஞ்சகவ்யம், ஒரு ten M L ten twenty M L இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். நான் அதை போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். ஒரு ஒன் வீக் பொறுத்து அதை தண்ணியில் பாசும், இல்லை ஸ்ப்ரே பண்ணுறதோ இல்லை தெளிக்கிறதோ நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் நம்ம பண்ணல. அறுபதாங்குருவை பயிர் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இது வீடியோ டே பை டே நம்ம போடுறோம். பயிர் திடமாக இருந்தால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து நாள் தான், ஒரு வாரம் வித்தியாசம். பயிர் நல்லா திடமாக இருக்குது, தூர் அதிகமாக இருக்குது, கரும்பச்சையாக இருக்குது. இது பார்க்கும்போது அந்த மாதிரி இல்லை அப்படின்றது நமக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் செய்கிறோம், நம்ம மருந்து போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் பிரச்சனை கிடையாது. நம்ம யூரியா காம்ப்ளெக்ஸ் கொடுத்தோன்னா இந்நேரம் அந்த மாதிரி இருக்கும் பயிரும். பட் நம்ம எதுவுமே கொடுக்கல. அதே மாதிரி பழஞ்சேருன்ற அந்த மெத்தடுன்றதால என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பாசை ஃபுல்லாகவே வந்து பாசை மூடின்னு இருக்குது. இப்போ தண்ணி வடி போட்டுட்டு திருப்பி தண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடுது. பயிர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாசை தான் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பாசை கவர் ஆகிறதால காற்றோட்டம் கொஞ்சம் குறையும். அதாவது பகலில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் எடுத்துக்கும், நைட்டில் வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து வேருக்கு வந்து அந்த காற்றோட்ட இருக்காது, ஃபுல்லாக கவர் ஆகிடுது. எல்லா இடத்துலையும் உள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையுமே பாசி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம இதில். ஸோ மேலேயும் அதிகமாக இருக்குது. காலைல வந்து களை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாசியும் கையில் வாரி வாரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பாசி வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நின்றுனே இருக்குது, கொஞ்சம் பள்ளமான பகுதி, தண்ணி நின்னே இருக்கிறதால இதில் வந்து அந்தளவுக்கு பயிர் அவ்வளோ டக்குன்னு எழுந்துக்கல. இருந்தாலும் காயப்பட்டால் அது எழுந்துக்கும், பயிர் வந்து நல்லா வளர்ந்துடும் திருப்பியும், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்ட இருக்குது, நல்லா தெரியும்.
ஸோ பயிரில் பார்த்தீங்கன்னா இப்போ இலை சுருட்டு புழு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மள நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணோம். நார்மலாக மற்றவங்க இது வந்து ஆக்சுவலாக வெள்ளை வெள்ளை மாதிரி வரும். அந்த இலையில வந்து வெள்ளைப்பூச்சின்னு சொல்லுவாங்க, சாறு உறிஞ்சும் பூச்சின்னு சொல்லுவாங்க, இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய இது ஜென்ரலாக நம்ம ஏற்கனவே தூயமல்லியில் பார்த்தோம். நம்ம ஒன்றுமே பண்ணல, சூட மனசு ஈயம் இதை மட்டும் ஸ்ப்ரே தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணி அடித்தோம், அவ்வளோதான். ஸோ இப்போது இந்த வீக்கில் மழை இருக்குது. மழை வந்தால் நம்மளுக்கு அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலை இல்லை, இது ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். பட் நாள் கம்மி நம்மளுக்கு. இருந்தாலும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம இஎம் வந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டி எடுத்து வச்சுருக்கோம், இஎம் ஸ்ப்ரே பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். நம்ம மோஸ்ட்லி தண்ணியில் ஃபுல்லாக கொடுத்துறதால அந்த மாதிரி எதுவும் பிரச்சனைகள் இல்லை. இது வரும். இது இந்த மாதிரி ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய பயிரில் இருக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கும் இது பக்கத்தில் வரும். வரும்போது நம்ம வந்து இஎம் மட்டுமே கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இருக்குது. நம்ம டேரெக்டாக எடுத்தோன்னே டக்குன்னு நிறைய இடுபொருள் கொடுத்துனே இருந்தோன்னா அப்புறம் இயற்கை விவசாயம் செய்யறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும் பயிருக்கு, அந்த டைம் ஆகும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து தூரே வரல, பச்சையாக இல்லை, பயிர் பார்க்கறதுக்கு திடமாக இல்லை அப்படின்னு உடனே டக்குன்னா மனசு மாதிரி அட என்னடா அது ஒரு ஏக்கரா பயிர் செய்கிறோம், அதுலேயும் நம்மளுக்கு நஷ்டமாயிட போகுது அப்படின்னு பயந்து என்ன பண்ணுவாங்க, இயற்கை விவசாயம் செய்ய நினச்சாலும் உடனே மருந்து எடுத்துன்னு கொட்டுருவாங்க. பட் அதனால் நம்ம கால் ஏக்கரா தான் நம்ம பண்ணுறோம். இந்த கால் ஏக்கராவில் என்ன ஹீல்டு இந்த பயிருக்கு நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு எவ்வளோ ஹீல்டு கிடைக்குது, அதிகமான தூர் இல்லைனாலும் என்ன மாதிரி ஹீல்டு வருது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் சேர நடுவு தான், அதனால் எதுவும் பெருசாக பாதிப்பு இருக்காது. பயிர் நல்லா இருக்குது. பயிர் பார்த்தீங்கன்னா தெரியும், பயிர் வந்து நல்லா கிளியராக இருக்குது, நல்லா ஹைட் இருக்குது. எப்படி தூயமல்லி எப்படி நல்லா டக்குன்னு ஹைட்டாக வந்துச்சு இதே மாதிரி தான் இருந்தது அதுவும். ஆனால் மழை நாள் அது வந்து மழை பெய்யக்கூடிய டைம்ன்றதால உங்களுக்கு அந்த ஈரக்காற்று இருந்துனே இருக்கும் காற்றுல, அதனால் ஈஸியாக வளர்ந்துடும். மழை பெய்யும் போது அந்த நைட்ரஜன் சத்து அதிகமாக கிடைக்கும், அதில் ஈஸியாக வளர்ந்துடும். நம்ம இப்போ வந்து மழை இல்லை டோட்டலாகவே வந்து இது வரைக்கும் பயிரிட்டு நம்மளுக்கு மழை கிடையாது இந்த மூணு மாதமும். மார்ச் இன்றைக்கி இருபத்தொன்று ஆச்சு two thousand twenty four. So இந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா மழை கிடையாது. இன்றைக்கி ஒரு மழை பெய்யும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். பட் மந்தாரமாக இருந்தது, ஒரு சின்ன தூறல் இருந்தது, டக்குன்னு உடனே நின்றுடுச்சு. ஸோ வர மழை வர மாதிரி இருந்தது. பட் நம்மளுக்கு தெற்கு தான் சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு இல்லை, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி சூழ்நிலையும் நம்ம இந்த பயிரை வந்து இயற்கை விவசாயத்தை எப்படி நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்றத, அந்த ப்ராப்ளம் எப்படி ஃபேஸ் பண்ணுறோன்றதை தான் நம்ம பார்க்குறோம். இதுக்காக நான் எதுவுமே கொடுக்க போகிறதில்ல. ஸோ இதையும் நம்ம என்ன தான் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம். இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதை ட்ரை பண்ணி பார்த்தா தான் இதோட மோசமான கண்டிஷன்லாம் வரும் இயற்கை விவசாயத்தில். நம்ம அதையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ மன தைரியமும் தன்னம்பிக்கையும் வேணும்னு சொல்லலாம். இது இருக்குது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது மார்னிங் பார்க்கும்போது. பயிர் ஏன் அந்தளவுக்கு டக்குன்னு தூர் இங்கே கீழே இருக்க மாதிரி மேலே இல்லை. மேலே பார்த்தீங்கன்னா தூரே கம்மியாக இருக்குது, பயிர் எழுந்துக்கல, கம்மி ஹைட்லாம் கொஞ்சம் இதை விட அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இத்தனைக்கும் அது நல்ல மேட்டு பகுதி, இதுவாது பள்ளமான பகுதி கீழே உள்ளது. அப்படி இருந்தும் வந்து அது அந்த மாதிரி இருக்குன்னா அந்த பாசை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு. இது எல்லாமே பாசை படிஞ்சிருக்கு. இப்போ அது வந்து இப்போ தண்ணி நிறுத்திட்டு வடியை போட்டு திருப்பி தண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும் மொத்தம். இப்போ இதில் தண்ணி இல்லாததால அதனால் கீழே இருக்குது எல்லாமே. இப்போ தண்ணி வந்து அங்கே வ கட்டிட்டேன் அப்படின்னா இது ட்ரை ஆகிடும். இந்த இடம் மட்டும் ட்ரை ஆகிடும். அதனால் இங்கே அப்படியே கீழே இருக்குது. இதே வந்து நம்ம தண்ணி கட்டிட்டு விட்டிங்கன்னா உடனே எல்லாமே கீழே இருக்கிறதெல்லாம் மேலே வந்தது ஃபுல்லாக பயிரை வந்து ஃபுல்லாக லாக் பண்ணிடுது. பட் இருந்தாலும் அது வந்து ப்ராப்ளம் இல்லை. ஆனால் என்ன ஒன்று, கண்டினியூஸாக நம்ம தண்ணி கொடுக்க முடியாது. தண்ணி இருந்துனே இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயிருக்கு வந்து அந்த காற்றோட்டம் கிடைக்காது. அதனால் வந்து தண்ணி அதிகமாக இழுக்காது, களை அதிகமாக இருக்காது. அதேமாதிரி இந்த பயிரை பார்த்தீங்கன்னா பயிரை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பயிரில் ஃபுல்லாக கவர் ஆகிடுது.